ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 7ஆம் வகுப்பு தமிழ் பருவம் 1 இயல் 3 தான் பார்க்க போகிறோம். அதில் தேசியம் காத்த செம்மல் பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் அப்படிங்கிற பாடத்தில் உள்ள மதிப்பீடு கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். பக்கம் நோட் பண்ணிக்கோங்க. 62ல் உள்ள மதிப்பீடு வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னா, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு ஒன், முத்துராமலிங்க தேவர் முதன் முதலில் உரையாற்றிய இடம் வந்து சாயல்குடி. ஆன்சர் என்னென்னா சாயல்குடி. முத்துராமலிங்க தேவர் நடத்திய இதழின் பெயர் வந்து நேதாஜி. செகண்ட் ஆப்ஷன் தான் இதோட ஆன்சர், அதாவது நேதாஜி. தேசியம் காத்த செம்மல் என பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவர் திருவிக்கா. இதோட ஆன்சர் வந்து திருவிக்கா. நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் குருவினா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று, முத்துராமலிங்க தேவரை பாராட்டி பெரியார் கூறியது யாது? இதோட ஆன்சர் வந்து பக்க எண் 58ல் இருக்குது. எல்லாரும் 58வது பக்கம் எடுத்துக்கோங்க. 58வது பக்கத்தில் இங்கே பாருங்கள், இந்த பேர ஆரம்பித்ததுலேருந்து மூணாவது வரின்னு இருக்கா, வீர பேச்சாளன் இருக்கா, அதுலேருந்து ஆரம்பித்து இந்த பேரா முடிகிற வரைய பாராட்டப்பட்டவர் வரைய குருவினா ஒன்னோட ஆன்சர். பக்க எண் 58ல் ஃபஸ்ட்டு பேரால நாலாவது லைனில் இருந்து ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரைய குருவினா ஒன்னோட ஆன்சர். நெக்ஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு, முத்துராமலிங்க தேவரின் பேச்சுக்கு வாய்ப்பூட்டு சட்டத்தின் மூலம் தடை விதிக்கப்பட காரணம் யாது? இதோட ஆன்சர் வந்து 59வது பக்கம் இருக்குது. 59வது பக்கம் எடுத்துக்கோங்க. 59வது பக்கத்தில் குருவினா ரெண்டோட ஆன்சர் இங்கே பாருங்கள். விடுதலை போராட்டத்தில் பங்குன்னு இருக்கா, அந்த பேராக்கு கீழே உள்ள வர அதுலேருந்து ஆரம்பித்து அந்த முத்துராமலிங்க தேவர் அதுலேருந்து ஆரம்பித்து எழுச்சியை ஏற்படுத்தினார். அது வரைய குருவினா ரெண்டோட ஆன்சர். நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கு கீழே ரெண்டு வரி கழித்து அதனால் அச்சமடைந்த ஆங்கில அரசு அதிலிருந்து ஆரம்பித்து தடை விதித்தர் வரைய குருவினா ரெண்டாவதோட ஆன்சர். நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் குருவினா டூக்கோட ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின், முத்துராமலிங்க தேவர் பெற்றிருந்த பல்துறை ஆற்றலை பற்றி எழுதுக. இதோட ஆன்சர் வந்து 59வது பக்கம் இருக்குது. 59வது பக்கத்தில் மேலே ஃபஸ்ட்டு பேரா பல்துறை ஆற்றல்ங்கிற ஹெட்டின் இருக்கா, அதுக்கு கீழே உள்ள ஆரம்பிக்கிற அந்த பேரா முத்துராமலிங்க தேவர் தமிழ் ஆங்கிலம்ங்கிற ஆரம்பித்து விளக்கினார் வரைய குருவினா மூணாவதோட ஆன்சர். நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்னன்னா சிறுவினா. சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நேதாஜியுடன் முத்துராமலிங்க தேவர் கொண்ட தொடர்பு பற்றி எழுதுக. இதோட ஆன்சர் வந்து 59வது பக்கம் இருக்குது. 59வது பக்கத்தில் நேதாஜியுடன் தொடர்புங்கிற ஹெட்டிங் இருக்கா, அந்த ஹெட்டிங்கில் அந்த பேரால ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரைய சிறுவினா ஒன்னோட ஆன்சர். நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஸ்டின், தொழிலாளர் நலனுக்காக முத்துராமலிங்க தேவர் செய்த தொண்டுகள் யாவை? இதோட ஆன்சர் வந்து 61வது பக்கம் இருக்குது.
61வது பக்கம் தொழிலாளர் தலைவர்னு போட்டிருக்கு. அந்த பேரா ஃபுல்லாக ஸ்ரீவினா 2ஓட ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் ஆன்சர். Next, thank you. Next வீடியோவில் அடுத்த பாடம் பார்க்கலாம்.